போயிட்டு முன்னாடி போயிட்டு இருங்க. வரிசையில் நேரா போயிட்டு இருங்க. அப்படியே உள்ள போயிட்டு அப்படியே போயிட்டே இருங்க, நிற்காதீங்க. போயிட்டு முன்னாடி போயிட்டே இருங்க. வரிசையில் நேரா போயிட்டே இருங்க. அப்படியே உள்ள போயிட்டு அப்படியே போயிட்டே இருங்க, நிற்காதீங்க.
தெய்வத்தையும் மக்களையும் நம்பித்தான் அரசியல் வந்துள்ளேன். இயற்கை செய்வோம், இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
வேகமா வாங்க
விவசாயி சேத்துல கால் வைத்தால் நாம் சோத்துல கை வைக்க முடியும்.
வாங்க வாங்க வாங்கப்பா, வேகமா வாங்க வாங்க, நிற்காதீங்க. அப்படியே மூவ் பண்ணி வந்துட்டே இருங்க, நிற்காதீங்க. மூவ் பண்ணி வந்துட்டே இருங்க. முன்னாடி வாங்க. ஆ
விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அடக்கம் பண்ண இடம் அது. சென்னை கோயம்பேடு அவருடைய இடத்திலேயே அடக்கம் பண்ணியிருக்காங்க.
நிறைய பேர் பார்க்க வெயிட் பண்றாங்கம்மா, அப்படியே வந்துட்டே இருங்க. வரிசையெல்லாம் வெளியில நிற்கிறாங்க பாருங்க, ரோடு வரைக்கும் நிற்கிது வரிசை. அவங்க எல்லாரும் பார்க்கணும். அதனால நீங்க முன்னாடி வாங்க. முன்னாடி இருக்கவங்க வேகமா வாங்க
முதலமைச்சர் தலைவர் தான். வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறார்.
சார். வாங்க சார், முன்னாடி மூவ் பண்ணி வாங்க சார். இப்படி வாங்க அம்மா, வாங்க. பின்னாடி இருக்கவங்க அப்படியே மூவ் பண்ணி வாங்க, முன்னாடி வாங்க. இந்த பார்த்தவங்களாம் அப்படியே நேரா வெளியில போயிடுங்க சார். இந்த வழியில நிற்காதீங்க, பாதையில வெளியில போயிடுங்க நேரா.
கார்த்திகை ஃபோன் பண்ணாங்க.
அந்த பிரதர் வெளியே போயிடுங்க, அங்க நிற்காதீங்க. வாங்க வாங்க சார், முன்னாடி வேகமா வாங்க. வாங்க, வரிசையில் அப்படியே வாங்க சார், முன்னாடி வாங்க.
அவருடைய அலுவலகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைமைக் கழகம்.
பின்னாடி நிறைய பேர் வெயிட் பண்றாங்க, வாங்க.
பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணி பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன். ஆ அதனாலதான் நான் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. சும்மா இவங்க எழுத்துக்கிறாங்க.
ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா மக்களே, நன்றாக நீங்களாம் சிந்தி, நீங்களாம் உதவி பண்ணணும் நல்லா.
இது உங்கள் தூத்துக்குடி வில்லேஜ் மேன் கேபா.
அதாவது சொல்லுவாங்க, பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், கள்ளழகர் படத்துல சொன்னேன், வலது கை எடுத்து கொடுக்கிற அந்த நேரத்துல யோசிச்சா தப்பு தான், நான் இடது கையில எடுத்து கொடுக்கிறேன். அந்த அளவுக்கு தர்மம் மிகச் சிறந்தது, சால சிறந்தது.
விஜயகாந்த் அவர்கள் நான் ஏழைகளுக்கு கொடுப்பேன், என்னுடைய வருமானத்தை எல்லாம் பாதியை பாதிக்கு மேலும் ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு, சாப்பாடு இல்லாதவர்களுக்கு, வியாதியஸ்தர்களுக்காக நான் கொடுத்தேன் என்றார். அதுபோல நீங்களும் கொடுங்கள் அப்படின்றார். அப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து எல்லா பழக்கங்களும் நமக்கு தொடர்ந்து இல்லை, ஆரம்பத்தில் இல்லை. ஆனால் பாதியில் இதெல்லாம் நம்ம பழகிக்கணும், அடுத்தவங்களை பார்த்து நம்ம பழகிக்கணும். விஜயகாந்த் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாரு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய உதவிகள் செய்கிறாங்க, ரத்த தானம் பண்றாங்க, உறுப்பு தானம் பண்றாங்க, காசா கொடுத்து உதவுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய பேர் உதவுறாங்க. உதவாத குணமுடையவர்கள், காசை கணக்கு பார்க்குறவங்க, காசை கஞ்சத்தனம் பண்றவங்க, அடுத்தவருக்கு கொடுக்காது இருக்கிறவங்க எல்லாம் வந்து அனுதம்பி கஷ்டப்பட்டா கூட கண்டுக்காது இருக்கிறவங்களாம் கொஞ்சம் திருத்தணும். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்து கொஞ்சம் திருந்தணும், கற்றுக்கணும், கற்றுக்கொள்ளணும், வேற ஒன்றும் இல்லை, பழகிக்கணும். அது செய்யலைன்னா இப்போ இல்லாதவங்களுக்கு நம்ம ஒரு உதவி செய்யலைன்னா அது நம்மளுக்கே அது மனசு கஷ்டமா இருக்கும். ஐயோ செய்யாத போயிட்டுமே நம்ம அப்படின்னு நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும். விஜயகாந்த் சொல்றாரு, நான் இந்த மக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிறேன் அப்படின்றார். நான் இந்த மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறேன். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கணும். எதிர்கால சந்ததிகளுக்கு நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக இருக்கணும். நம்முடைய நல்ல குணங்கள், பழக்க வழக்கங்கள், பேச்சுக்கள் எல்லாம், ஒழுக்கங்கள் எல்லாம், சிந்தனைகள் எல்லாம் எடுத்து எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அப்பதான் ஒரு நல்ல தலைமுறை உருவாகும். சிறந்த எடுத்துக்காட்டு யாருன்னா இயேசு கிறிஸ்து தான் சிறந்த எடுத்துக்காட்டு. ஆனா அது இந்த பைபிள் இந்த ஒரு நல்ல விஷயத்தை இந்த போதகர்கள் பாஸ்டர்கள் சொல்றது கிடையாது. இந்த பகுத்தறிவு பைபிளை வச்சுக்கிட்டு mohan c lazarus அவர்கள் உளறிக்கின்னு இருக்கார். விஜயகாந்த் அவர்கள் பகுத்தறிவோடு செயல்பட்டு அடுத்தவருடைய பசியை ஆற்றினார். இந்த பகுத்தறிவு பைபிள் இதை தான் சொல்லுது, உணவு தேடு, அடுத்தவங்களுக்கு உணவை கொடு, இதுதான் சொல்லுது இந்த பகுத்தறிவு பைபிள். விஜயகாந்த் என்ன சொல்றாரு? சாமி, மதம், ஜாதி மதம் எல்லாம் நான் பார்க்கறது கிடையாது அப்படின்னு. இதை வந்து அவரு நம்புறது கிடையாது. நம்புறது கிடையாதுன்னா அதை வழிபடுறது கிடையாது. கடவுளையே நினைச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு பூஜை செய்துன்னு இதை பண்ணிட்டு அது பண்ணி இருக்கிறது கிடையாது.
அந்த வேதம் என்ன சொல்லுது, அந்த சாமி என்ன சொல்லுது, சாப்பாடை பத்தி சொல்லுது. அடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடு, ஒரு மிருகத்துக்கு சாப்பாடு கொடு, ஒரு பூனைக்கு நாய்க்கு ஒரு காக்காவுக்கு சாப்பாடு கொடு. இப்போ பூனை நாயெல்லாம் எங்கே போய் சாப்பிடுங்க, எங்கே போய் சம்பாதிக்கும்? அது என்ன சம்பாதிக்குதா பூனை நாய் புறா எல்லாம் அணில் எலி எல்லாம் எங்கே போய் சம்பாதிக்குது? நம்ம தான் அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நமக்கு தான் அந்த அறிவை கொடுத்துருக்காரு. அந்த அறிவை பெற்று போய் படித்து சம்பாதிச்சு இந்த படிக்காத பள்ளிக்கூடம் போகாத இந்த மிருகங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும். இதுதான் நம்ம concept, life concept, Bible concept இதான். இன்னைக்கு இதெல்லாம் செய்யாத ஜெபம் பண்ணின்னு பாட்டு பாடின்னு ஸ்தோத்திரம் சொல்லிக்கின்னு கண்ணை மூடின்னு உட்காந்தின்னு what is use? அதனால நமக்கு பயன் இல்லை, அடுத்தவனுக்கு பயன் இல்லை. பரலோக நரகம் அதே நம்பி இருக்க மாட்டார் நம்ம சொர்க்கம், இதே நம்பி இருக்க மாட்டார் நம்முடைய விஜயகாந்த் அவர்கள். இங்க இருக்கும்போது நம்ம என்ன செய்யற மாதிரி சரியா செஞ்சுட்டு போனோம். அதான் இங்க இந்த வேதங்கள் சொல்லுது, இல்லாத காணாத கடவுளை நோக்கி நீ மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணி நிறு சொல்லல. கண்ணெதிரே இருக்கும் மனிதனுக்கு உதவி செய், கணவனுக்கு உதவி செய், மனைவிக்கு உதவி செய், பிள்ளைகளுக்கு உதவி செய், உற்றாருக்கு உதவி செய், மாமனாருக்கு மாமியாருக்கு உதவி செய், மச்சானுக்கு உதவி செய், தன்னை தங்கச்சிக்கு தம்பிக்கு உதவி செய். இதுதான் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை ஒரு உதாரணமான வாழ்க்கை, எடுத்துக்காட்டான வாழ்க்கை. ஆனா இந்த இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை பத்தி யாரும் சொல்றது கிடையாது. எப்படி இந்த உலகத்துல வாழறது, அறிவு வளர்த்துறது, அதன் மூலம் காசு சம்பாதிச்சு நம்மள நம்மள நம்ம நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா நல்ல வழிக்கு அவங்களுடைய கஷ்டத்தை போக்குற அளவுக்கு நம்ம இருக்கணும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.